கம கமன்னு மணத்துடன் சுவையான தக்காளி கிரேவி ரெடி. வாங்க சாப்பிடலாம்.
தக்காளி கிரேவி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு சாப்பிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்குமே இது நல்லா சாப்பிடலாம். குழந்தைகள்லாம் விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. என் பையன் ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். வாங்க தக்காளி கிரேவி எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். தக்காளி பழம் இந்த மாதிரி நம்ம அரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி பொடி பொடியா அரிஞ்சு வச்சுக்கணும். பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுக்கணும். மிளகாய் வரமிளகாய் இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுக்கணும். அப்படியே பூண்டு இதே மாதிரி அரிஞ்சு வச்சுக்கணும். தேவையான அளவு கல்லுப்பு, தேவையான அளவு மஞ்சள் பொடி. வடச்சட்டி அடுப்பில் வச்சு தேவையான அளவு செக்கில் ஆட்டின கடலெண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடணுங்க. கருவேப்பிலை போடலாம். இப்போ கைவச கருவேப்பிலை இல்லாதனால கருவேப்பிலை நான் போடல, பட் கருவேப்பிலையும் போடணும். கடுகு பொரிச்சதும் வெங்காயத்தை போடணும். வெங்காயம், இந்த வரமிளகா, பூண்டு இது எல்லாத்தையும் போடணும். அதுலேயே உருளைக்கிழங்கையும் போட்டணும். எல்லாமே எண்ணெயில நல்லா வதங்குற அளவுக்கு தொலாவி விடணுங்க. நல்லா வெந்ததும் தக்காளி உள்ள போடணுங்க. அரிஞ்சு வச்ச தக்காளியை
போட்டதும் நல்லா வணக்கணுங்க. எல்லாமே எண்ணெயில் நனைகிற அளவுக்கு வணக்கணும்.
அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றணுங்க. இந்த அளவுக்கு நம்ம தண்ணி வச்சிடணுங்க. இந்த தண்ணி பூரா சுண்டுற அளவுக்கு நம்ம அடுப்புல வச்சிருக்கணும். அப்புறம் தேவையான அளவு மஞ்சள் பொடி, உப்பு கொஞ்சம் போடணும். உப்பு போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் காய்கறி வேவுன்னு வைங்களேன்.
மஞ்சள் பொடி போட்டதும் இந்த மாதிரி நல்லா கலக்கி விடணுங்க.
இட்லி சட்டி எடுத்து நம்ம மூடி வச்சிடணும். இப்போ என்ன பிரச்சனைனா வடச்சட்டி கொஞ்சம் சின்னதா போச்சு. அதனால கொதிக்கும் போது தண்ணி அப்படியே கீழே விழுது. இந்த பாருங்க. அதனால நம்ம வடச்சட்டி மாத்திடுவோம். இப்போ நம்ம வடச்சட்டி மாத்தியாச்சு. இனிமே பிரச்சனை இல்லை. இது அப்படியே பார்த்தீங்கன்னா ஒண்டை சுண்டி போகணும். தண்ணி பார்த்தீங்கன்னா துளி கூட இல்லாமல் சுண்டி போகிற அளவுக்கு கொதிக்க விடணும். அப்பதான் பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா வேகும். தக்காளி கிரேவி சூப்பரா இருக்கும். தண்ணி கீழே சுண்டு போய் பார்த்தீங்கன்னா அப்பப்போ இப்படி தொலைவி விடணுங்க. இல்லைன்னா அடியில கருகிடும். பார்த்தீங்களா, சப்பாத்தி பக்கத்தில் ரெடி ஆயிட்டு இருக்கு. குழந்தைகள்லாம் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன் நம்ம கூட ரொம்ப பெரியவங்களே ரொம்ப விரும்பி சாப்பிடுறது தாங்க. சுவையான தக்காளி கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
சூப்பரா இருக்குப்பா. உங்களுக்கு மார்க் 80 மார்க் தரப்பா.